தனுசு ராசி நண்பர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு வரதே ஒரு விசேஷம். ஸோ மாத முற்பகுதியை காட்டிலும் மாத பிற்பகுதி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய, சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு குரு சப்போர்ட்டிவாக இருப்பார். சூரியன் ஐந்தாம் இடத்துல, அதாவது யோகாதிபதி பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துல உச்சஸ்தானத்தில் இருக்காரு. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கு. ஸோ இவ்வளவு நல்ல விஷயம் இருக்கும்போது உங்களுக்கு எப்படிங்க கஷ்டம் வரும்? சனி நாலாம் இடத்துக்கு போயிருக்காரு, ஏதாவது கஷ்டம் வருமான்னு கேட்டால் வராது. ஏன் அப்படின்னா சனி இருக்கிறது வந்து குருவோட வீட்டில் குருவின் நட்சத்திர சாரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் ட்ராவல் பண்ணுறாரு. அதனால் சனி கெடுதல் பண்ண ஆரம்பிக்க மாட்டார் இப்போதைக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்போ ட்ராவல் பண்ண போகிறாரோ அதுலேருந்து தான் உங்களுக்கு தடங் தடுமாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குமே தவிர உங்களுக்கு வேற கெடுதல் கிடையாது. வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். பதவி உங்களை தேடி வரும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்திலேருந்து உங்களுக்கு செல்வாக்கு, மரியாதை, பதவி போன்ற விஷயங்கள் நடக்கும். மூத்த சகோதரர்களின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு பாதுகாப்பு உணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே ஒன்று, இரண்டு, மூன்று, மூணாம் தேதி காலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஐந்தாம் தேதி ஆரம்பித்து ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணாம் தேதி பன்னெண்டு, பதினைந்தாம் தேதி ஆரம்பித்து, பதினைந்தாம் தேதி அப்படின்னு சொன்னேன்னா உங்களுக்கு வந்து சாயந்தரத்துக்கு மேலே ஆரம்பிக்கிறது. பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ரெண்டு மூணு மணிலேருந்து ஆரம்பித்து பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு மணி வரைக்கும். அதன் பிறகு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பதாம் தேதி மதியம் மூன்று மணி வரை. இந்த நாட்கள் உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படுகின்ற நாட்கள். அதாவது உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எது தொட்டாலும் தொடங்கக்கூடிய நாட்கள். உங்களுடைய செயல்பாடுகளில் நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இளம் வயது ஆண் பெண்கள், காதல் வயப்பட்டுள்ளவர்கள் தங்களுடைய காதலை வெளிப்படுத்துவதன் மூலமாக குடும்ப ஒற்றுமைக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய அனுகூலத்தை ஏற்படுத்தி திருமண பந்தத்தில் நிறைவு பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ லவ் அஃபேர் சக்ஸஸ் ஆகக்கூடிய மாதம். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் மன சஞ்சலத்தையும் தடுமாற்றத்தையும், என்ன பேசுறதுங்கிற அந்த வார்த்தை தடுமாற்றத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள்.
மே மூணாம் தேதி காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மே ஐந்தாம் தேதி மதியம் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இது மாத ஆரம்பத்தில் மட்டும் இல்லைங்க, மாத கடைசியிலும் இருக்குது. மே முப்பதாம் தேதி மத்தியானம் மூணு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் துவங்கி ஏ ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும், ஜூன் ஒன்று காலை ஒன்பது மணி முப்பத்தாறு நிமிடம் சாரி இரவு ஒன்பது மணி முப்பத்தாறு நிமிடம் வரைக்கும், மே முப்பது முப்பத்தி ஒன்று ஜூன் ஒன்றாம் தேதி ராத்திரி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ மாத ஆரம்பத்துலேயும் இருக்குது, மாத கடைசியில் இருக்கிறனால அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் முக்கிய முடிவுகளை எடுப்பதோ பேச்சுவார்த்தைகள் நடத்துவதையோ தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இந்த தனுசு ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் வெளிவரக்கூடிய சூழ்நிலை, உங்களுடைய அறிவுக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு, பதவி கிடைக்கிறதுக்கெல்லாம் உங்களை பற்றி இத்தனை நாளாக தவறாக பேசினவங்கெல்லாம் அச்சச்சோ இவங்களை பற்றி நம்ம பேசிட்டோமா, தப்பாக பேசிட்டோமே, சாரி சார் நான் மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற கையெடுத்து கும் கும்பிடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது உங்கள் பேரில் அவ்வளவு மரியாதை வரக்கூடிய நேரம். தந்தை வழியில் இத்தனை நாளாக தந்தைக்கும் உங்களுக்கும் மனபேதம் இருந்ததுன்னா இப்போ தந்தை கூட ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்த கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். தம்பதிகள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஏழாம் இடத்ததிபதியான புதன் நீச்சஸ்தானத்திலேருந்து வெளியில வரதே உங்களுக்கு யோகம்தான். ஏன்னா அவர் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கமாக இருந்தார் உச்ச சுக்கிரனோட, அதனால உங்களுக்கு பாதகத்தை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அந்த இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு குரு வரதும், புதன் ஆறாம் தேதி அன்னைக்கு ஐந்தாம் இடத்துக்கு போகிறதும், அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறதும் உங்களுக்கு அனுகூலத்தையும் வருமானத்தை தரக்கூடிய வகையிலும் இருக்கும். வியாபாரிகளுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு மழையில் நனையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக உங்களுடைய நற்பெயர் மேலும் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த வியாபாரிகளுக்கு ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சற்று தடுமாற்றங்கள் இருக்கும். என காரணம் புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது கூட ஒர்க் பண்றவங்க உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்ட உங்களுக்குள்ள மனஸ்தாபத்தை வரக்கூடிய வகையில் இருக்கு. ஆனா குரு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவா இருப்பார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் விருத்தி ஏற்படும். கடல் கடந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் இப்போ குறைஞ்சாலும் அங்கே அங்கே போய் சம்பாதிக்கிறத இங்கே சம்பாதிக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய நட்புகளின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத பிற்பகுதியில தான் சுக்கிரன் முப்பத்தி ஒன்னாம் தேதி மே முப்பத்தி ஒன்று சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு வராரு. பாதகாதிபதி லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதி உச்சமா இருக்கிறதுனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்பொழுது அந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாசத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு நண்பர்களின் உதவியோட சிக்கல்கள் இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் கடுமையான உழைப்பு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு சொன்னது போல இந்த அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் எதிரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வருமானத்தில் தரம் தாழ்ந்த வருமானமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தகுதிக்கேற்ற மாதிரி செயல்படுங்க. ஏன்னா நான் வந்து ஒரு பெரிய மனிதன் அப்படின்னு என்னை மதிக்கும் போது நான் போயிட்டு ஒரு சின்ன வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. சின்ன வேலைன்னா வேலையில் இல்லை, தரம் தாழ்ந்த வேலையை செய்யக்கூடாது. அடுத்தவங்களை ஏமாற்றியோ அடுத்தவங்களுடைய பணத்தை பொய் சொல்லியோ ஏமாற்றக்கூடாது. அதுதான் தரம் தாழ்ந்த வேலை. சில பேர் சொல்லுவாங்க க்ளீன் பண்ணுறதுலாம் தப்பானு. அப்படி கிடையாது. இப்போ சுகாதாரத்துறையில் வேலை பண்ணுறது கூட ரொம்ப விசேஷம். ஏன்னா அதை விட ஒரு பரிகாரம் கிடையாது. அவங்க இப்போ அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு நினைக்காதீங்க. அவங்க வாழ்க்கையில் பின்னாட்களில் அவர்களுடைய குடும்பத்தினர், அவர்களுடைய வழித்தோன்றல்கள் பெரிய பதவியில் உக்காடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவர்களால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுறதுக்கு நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் குழந்தைகளுக்கு உதவி செய்வது நன்மையை ஏற்படுத்தும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பரிகாரம்னு சொன்னேன்னா சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். படிக்கிற குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. வயதானவர்களுக்கு, குழந்தைகள் இல்லாத, அதாவது வம்ச விருத்தி இல்லாதவர்களுக்கு குழந்தையாக பாவித்து நீங்கள் குழந்தையாட்ட பையனாக இருந்து ஹெல்ப் பண்ணுங்க. கைப்பிடிச்சு கைத்தாங்களாக கூட்டின்னு போகிறது, நீங்கள் அவங்க உக்காந்துட்டு அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றி விடுறது, பேம்பர்ஸ் மாற்றி அதெல்லாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க கூட நாலு நிமிஷம் நாலு வார்த்தை மனசு விட்டு பேசுங்க. குழந்தைகள்கிட்ட எப்படி பேசுகிறீங்களோ அதே மாதிரி அந்த அந்த வயசானவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட பேசுங்க. அவங்க மனசில் இருக்கிற பாரத்தை இறக்கி வைப்பதற்கு, அதாவது இங்கே நிறைய வந்து ஓல்டேஜ் ஹோம் இருக்குது. பணம் இருக்கிறவங்க, சொந்தம் இருக்கிறவங்க கூட அங்கே இருக்காங்க. அங்கே பேசுறதுக்கு ஆள் இல்லை. அங்கே போயிட்டு அவங்க பேசுகிற அந்த கடந்த கால பேச்சுக்களை காது கொடுத்து கேளுங்க. இதை பண்ணுறதுனால உங்கள் குடும்பத்தில், உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய வாய்ப்பு மட்டுமல்லாமல் உங்களுக்கு மன நிம்மதியும் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. படிக்கிற குழந்தைங்க, இந்த ஸ்கூல் குழந்தைங்க, அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டே இருங்க இந்த மாதம் முழுவதுமே. ஒரு வாரத்தில் ஒரு நாள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிறந்த கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ ஏதோ ஒரு நாள் செலக்ட் பண்ணிட்டு அந்த நாட்களில் ஒன்றா ஒரு பென்சில், ஒரு பேனா, ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ், உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு கஷ்டங்கள் விலகும். பூர்வ புண்ணிய பலம், ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய பலம், அந்த இடத்துல சூரியன் இருக்காரு. ஐந்தாம் இடத்திற்கு புதன் போறாரு. குழந்தைகளுக்கு படிப்புக்கு சார்ந்த பொருட்களை கொடுக்கறதுனால அனுகிரகம் கிடைப்பதன் மூலமாக அறிவு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதனால உங்களுக்கு அறிவை பயன்படுத்தி தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்பட்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனையற்ற வாழ்க்கை அமைந்திடும். மன நிம்மதி ஏற்படுகின்ற மாதமாக, வருமான நட்புகளால் வருமானம் ஏற்படுகின்ற மாதமாக அமைந்திடும். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ப எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருங்கா வருகின்ற மாதங்களில் அனை அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.